Eroad மாவட்டம் சத்தியமங்கலம் பகுதியில் பள்ளி மாணவர்கள் மத்தியில் வாசிப்பின் அவசியத்தை உணர்த்தும் வகையில் விதைகள் வாசகர் வட்டம் மற்றும் சுந்தர் மகால் இணைந்து ஜூலை 17ஆம் தேதியான புதன்கிழமை முதல் ஜூலை 23ஆம் தேதியான செவ்வாய்க்கிழமை வரை 6 நாட்கள் புத்தக கண்காட்சியை நடத்துகிறது. இதில் தினந்தோறும் எழுத்தாளர்கள் மற்றும் சொற்பொழிவாளர்கள் பங்கேற்று சிறப்புரையாற்ற உள்ளனர். இந்த கண்காட்சியில் தமிழ் இலக்கியம், இந்திய வரலாறு, அரசியல், கவிதை, சிறுகதைகள், அறிவியல், விவசாயம், குழந்தை தாலாட்டு, நீர் மேலாண்மை போன்ற ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் இடம்பெற்றுள்ளன. முதல் நாளான இன்று வருகை தந்த மாணவ மாணவியர்கள் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ள புத்தகங்களை பார்வையிட்டு அதில் அறிவியல், கதை, தமிழ் இலக்கியம், அரசியல் சார்ந்த புத்தகங்களை ஆர்வமுடன் வாங்கிச் சென்றனர். புத்தக கண்காட்சியின் முதல் நாளான இன்று நீர்வழிப்படுவும் நாவலின் ஆசிரியரான சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் devibharathi கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அதன் பின்னர் ETV பாரத்திற்கு சிறப்பு பேட்டியளித்த அவர், வாசிப்பு என்பது சமூகத்தின் வளர்ச்சிக்கு எவ்வளவு அவசியமானது என்பது குறித்து விளக்கினார்.
devibharathi Rajasekaran அப்படிங்கிறது தான் என்னுடைய முழு பேர். இந்த பெயரில் தான் எழுதி கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட சொல்லப்போனால் 40 ஆண்டுகளாக எழுதி கொண்டிருக்க ஒருத்தன் நான். 40 வருஷமாக இலக்கியத்துறை சார்ந்து இயங்கி கொண்டிருக்கிறேன். இந்த 40 வருஷத்தில் சிறுகதைகள், நாவல்கள், கட்டுரைகள் அப்படின்னு நிறையா பண்ணியிருக்கேன் 40 வருஷமாக. இதனுடைய தொடர்ச்சி தான் இப்பொழுது எனக்கு சாகித்ய அகாடமி அப்படிங்கிற இடத்துக்கு நான் கொண்டு போயிருக்கேன். அந்த சாகித்ய அகாடமி வாங்கினது அப்படிங்கிறது ஒரு எளிய விஷயமா கிடையாது. ஏன்னா ஒரு எழுத்தாளர், எல்லா எழுத்தாளர்களுமே வாழ்க்கையோடு போராடி கொண்டிருப்பவர்கள் தான். பல எழுத்தாளர்கள் மிக கடினமான சூழ்நிலைகளில் தங்களுடைய அதை கடந்து போயிருக்கிறார்கள். அதை கடந்து வந்தவர்கள் எழுத்தாளர்கள். நீங்கள் புதுமை பித்தனை சொல்லலாம், ஜானகிராமனை சொல்லலாம், தமிழின் எந்த ஒரு எழுத்தாளரை எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் இந்த வாழ்க்கையோடு போராடுவதும், இந்த வாழ்க்கை சார்ந்த சிந்திப்பதும், இந்த வாழ்க்கையோடு அவர்கள் உறவை ஏற்படுத்திக் கொள்வதுதான் எழுத்தாளனுடைய வேலையாக இருந்திருக்கிறது. அப்படித்தான் எழுத்தாளர்கள் உருவாகிறார்கள். இப்படி உருவாக இப்போது எனக்கு சாகித்ய அகாடமி கிடைச்சிருக்குது அப்படிங்கிறது ஒரு விஷயம். இது கிட்டத்தட்ட 2023ன்னா ஒரு 3 வருஷத்துக்கு முன்னால் எனக்கு கிடைச்சிது. 3 வருஷத்துக்கு முன்னால் கிடைச்ச இந்த நாவலுக்கு தான் இப்போ சாகித்ய அகாடமி கிடைச்சிருக்கு. மொத்தம் 4 நாவல்கள் எழுதியிருக்கேன். நிழலின் திறமை, நடராஜ் மகாராஜ், நீர்வழிப்படம், நொய்யல். இப்போது என்னுடைய இந்த நாவல்கள் இப்பொழுது ஒரு பெரிய அளவில் பேசப்படுவது காரணமே சாகித்ய அகாடமி அப்படிங்கிற விருது வாங்கினது தான் காரணம்.
ஒரு எழுத்தாளன் ஒரு புத்தகத்தை தொடங்கி வைக்கிறான், வாசகன் அதனை முடித்து வைக்கிறான். உடலுக்கு எப்படி உடற்பயிற்சியோ அதுபோல மனதுக்கு பயிற்சி புத்தக வாசிப்பு. ETV Bharat செய்திகளுக்காக ஈரோடு செய்தியாளர் சாம்ராஜுடன் அசோக் சக்கரவர்த்தி.